Bigg Boss நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான poornima பற்றி தனுஷ் குறித்து பேசியிருக்கிறார். அதில் அவர் பேசியதாவது, பிக்பாஸ் வீட்டுக்கு நுழையும் முன்பே poornima யூடியூப் சேனல் மூலம் பிரபலமடைந்தவர். இவர் அராத்தி என்ற பெயரில் யூடியூப் சேனல்களையும் நடத்தி வருகிறார். என்னதான் யூடியூப் சேனல் மூலம் அவருக்கு பிரபலம் கிடைத்தாலும் பிக்பாஸ் பிளாட்ஃபார்ம் தான் வாழ்க்கையை மாற்றும் என்ற நம்பிக்கையில் வீட்டுக்குள் நுழைந்தார். அவர் நினைத்தபடியே பிக்பாஸ் மூலம் பெயரும் புகழும் கிடைத்தது என்று தான் சொல்ல வேண்டும். பிக்பாஸ் நிகழ்ச்சியின் ஏழாவது சீசன் மூலம் பிரபலமடைந்தவர் தான் poornima. இவருடைய செயல்பாடுகள் அந்த வீட்டிற்குள் விமர்சனத்தை சந்தித்தாலும் அதையெல்லாம் காதில் போட்டுக்கொள்ளாமல் தனது மனது சொல்லியபடி விளையாடினார். அடிப்படையில் சினிமா மீது ஆர்வமுடைய இவருக்கு பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு பிறகு பட வாய்ப்புகள் சில கிடைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து கிடைக்கும் வாய்ப்புகளை நல்லபடியாக நடித்து வருகிறார். சமீபத்திய பேட்டி ஒன்றில் நடிகர் தனுஷின் நடிப்பை பார்த்து நான் வியந்து விட்டேன். அவருடைய நடிப்பு எனக்கு மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது என்று கூறினார். மேலும் அவர் பேசியதாவது, நான் வாய்ப்பு கிடைத்தால் எந்த மாதிரியான ரோல் கொடுத்தாலும் சிறப்பாக நடிப்பேன். அவ்வளவு ஏன், படுக்கையறை காட்சி மட்டும் இல்லை, எந்த காட்சியாக இருந்தாலும் அது கதையுடன் ஒத்துப்போனால் நிச்சயம் நடிப்பேன் என்று கூறியுள்ளார். முக்கியமாக ரொமான்ஸ் அல்லது படுக்கையறை காட்சிகளில் நடிப்பது ஒருவரின் தனிப்பட்ட விருப்பம் என்றும் கூறியுள்ளார் poornima. இவர் கூறிய இந்த டயலாக் சினிமா வாய்ப்புகளை இவர் குவிக்குவதற்காக தான் என்று ஒரு பக்கம் ரசிகர்கள் இவரை கலாய்த்து தள்ளுகிறார்கள். பிக் பாஸில் உள்ளே போயிட்டு வந்தாலே போதுமே, இதேமாரி எல்லாமே நீங்கள் ஹாட் ஃபோட்டோ ஷூட்டு இன்ஸ்டாகிராமில் இதேமாரி கிளாமர் லுக்கில் போட்டுட்டு இதேமாரி பேட்டி கொடுத்து ஹீரோயின் ஆகிறதுக்கு ஏதாவது சான்ஸ் வாங்க இப்படிலாம் பில்டப் போடுவீங்கன்னு ரசிகர்கள் ஒரு பக்கம் கலாய்த்து வராங்க. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் பதிவு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.